வணக்கம். இன்னைக்கு நாம நார்சிசிசம் பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம். நிறைய பேர் இத பத்தி பேச கேட்டிருப்பீங்க, ஆனா சரியா என்னன்னு தெரியாம இருக்கலாம்.
ஆமாங்க, இதுக்கு வந்து டாக்டர் ரமணி துர்வாசுலா, ஒரு பிரபலமான சைக்காலஜிஸ்ட், ஜே ஷெட்டி பாட்காஸ்ட்ல சொன்ன விஷயங்களை அடிப்படையா எடுத்திருக்கோம்.
ம் முக்கியமா நார்சிசிசம்னா என்ன, அப்புறம் இந்த என்பிடின்னு சொல்றாங்களே அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம், இந்த மாதிரி ஆளுங்க கூட பழகுறது எப்படி இருக்கும், உறவுகளை எப்படி பாதிக்கும், அதிலிருந்து எப்படி வெளியே வரதை நீங்க புரிஞ்சுக்க இது உதவும்னு நம்புறோம்.
சரி, ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா.
முதல்ல அந்த முக்கிய வித்தியாசத்தை பார்த்துடலாம்.
ம்.
நார்சிசிசம்ங்கிறது ஒரு பர்சனாலிட்டி ஸ்டைல், ஒரு ஆளுமை குணம் மாதிரி.
ஓ.
ஆனா என்பிடி, அதாவது நார்சிசிஸ்டிக் பர்சனாலிட்டி டிசார்டர்ங்கிறது ஒரு கிளினிக்கல் டயக்னோசிஸ், மருத்துவ ரீதியான பிரச்சனை. ஆனா நடைமுறையில பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு அப்படி ஒரு டயக்னோசிஸ் இருக்காது.
சரி.
அதனால அந்த ஆளுமை பாணிய புரிஞ்சுக்கிட்டாலே போதும் பெரும்பாலும்.
அப்போ இது ஒரு குணம், ஆனா எல்லாருக்கும் மருத்துவ உதவி தேவைன்னு இல்ல, அப்படிதானே? சரி, இப்ப ஏன் இந்த வார்த்தையை நாம இவ்ளோ அதிகமா கேக்குறோம்? இது என்ன புதுசா வந்த விஷயமா?
இல்லவே இல்ல. சொல்லப்போனா இது எப்பவுமே இருந்திருக்கு. வரலாறு முழுக்க இப்படிப்பட்ட ஆட்கள் இருந்திருக்காங்க.
அப்படியா?
ஆமா. ஆனா இப்போ சைக்காலஜி ஒரு துறையா வளர்ந்து நமக்கெல்லாம் இத பத்தி பேச ஒரு வொக்காபுலரி, ஒரு சொல் கிடைச்சிருக்கு, அவ்வளவுதான். அப்புறம் இந்த சோஷியல் மீடியாலாம் வந்ததால விழிப்புணர்வும் கொஞ்சம் அதிகமாயிருக்கு.
ஓ, இது ஆச்சரியமா இருக்கே. சரி, அப்போ இவங்க ஏன் சிலரை ஈர்க்கறாங்க? தன்னம்பிக்கை இல்லாதவங்கள மட்டும்தான் இவங்க குறி வைப்பாங்களா?
அது ஒரு ஒரு தப்பான கருத்து தான். உண்மை என்னன்னா அவங்க ரொம்ப தன்னம்பிக்கையா இருக்கிறவங்களையும் இருக்க முடியும்.
அப்படியா? ஏன்னா?
காரணம், உங்ககிட்ட அவங்களுக்கு தேவையான சப்ளை இருக்கு. அது உங்க அழகு, பணம், புகழ், ஸ்டேட்டஸ், இல்ல நீங்க ரொம்ப நல்லவங்களா இருந்து அவங்கள பாராட்டுறது, எதுவா வேணா இருக்கலாம்.
ஓ, சப்ளை.
ஆமா. இது உங்க சுயமரியாதை கம்மியா இருக்கிறதுனால இல்ல. முக்கியம் என்னன்னா அந்த ஈர்ப்ப ஆரம்பத்திலேயே அடையாளம் கண்டு அந்த சைக்கிள் வேகமா சுத்துறதுக்கு முன்னாடி விலகி வர்றதுதான்.
அந்த உறவு சுழற்சின்னு சொன்னீங்க, அது எப்படி இருக்கும்? கொஞ்சம் விளக்க முடியுமா?
ம் இது பொதுவா லவ் பாம்பிங் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயத்தோட தொடங்கும். அதாவது ஆரம்பத்துல பயங்கரமான அன்பு, கவனம், பாராட்டு மழை பொழிவாங்க.
ஓஹோ.
நீங்க தான் உலகம்னு நினைக்க வைப்பாங்க. ஆனா அதுக்கப்புறம் மெதுவா நிலைமை மாறும். அவமதிப்பு, அதாவது டீவால்யூவேஷன், உங்களை கண்டுக்காம விடுறது, திடீர் திடீர்னு எரிமலை மாதிரி வெடிக்கிற கோவம், தப்பு செஞ்சாலும் பழிய உங்க மேல போடுறது.
ஐயோ,
அப்புறம் கேஸ் லைட்டிங்னு ஒன்னு இருக்கு. நீங்க பாக்குறது, உணர்றதெல்லாம் தப்பு, உங்களுக்கே பைத்தியம் பிடிக்குதோன்னு உங்களையே சந்தேகப்பட வைப்பாங்க.
இது ரொம்ப குழப்பமா இருக்குமே.
ஆமா. அப்புறம் பொய்யான எதிர்கால வாக்குறுதிகள் கொடுப்பாங்க. இதெல்லாம் அந்த சுழற்சியோட பகுதிகள். அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த வெக்கம், பாதுகாப்பின்மைய மறைக்கத்தான் இந்த மாதிரி ஒரு முகமூடிய போட்டுக்குவாங்க.
ஆ, இந்த மேன்மை தன்னம், தகுதின்றதெல்லாம்.
அதேதான். சின்னதா ஒரு விமர்சனம் வந்தா கூட தாங்கிக்க மாட்டாங்க, கோபம் வெளியே வரும்.
இப்படி ஒரு உறவுல மாட்டிட்டா அவங்க மனசும் உணர்வும் இப்படி பாதிக்கப்படும். தன்னையே தொலைச்ச மாதிரி இருக்கும்னு சொன்னீங்க.
நிச்சயமா. குற்ற உணர்ச்சி, வருத்தம், எப்ப பாரு ஒரு பதட்டம், தன்மேலேயே சந்தேகம், ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கிறது, அதாவது ஹைப்பர் விஜிலன்ஸ்.
ம்.
அப்புறம் நான் யாருன்னே எனக்கு தெரியலையேங்கிற மாதிரி தன்னை இழந்த உணர்வு, இது எல்லாமே இருக்கும். சில சமயம் அவங்களோட இயல்பான பச்சாதாபம் கூட ஒரு தற்காப்பு ஆயுதமா மாறிடும், திரும்ப காயப்படாம இருக்கிறதுக்காக.
கேட்கவே ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதிலிருந்து மீண்டு வரத்துக்கு வழி இருக்கா? எப்படி?
இதுல முதல் படி, ரொம்ப முக்கியமான படி, முழுமையான ஏற்பு, அதாவது ரேடிக்கல் அக்செப்டன்ஸ்.
முழுமையான ஏற்பா? அப்படின்னா?
அப்படின்னா அந்த நபர் மாறவே மாட்டாரு அப்படிங்கிற யதார்த்தத்தை அது எவ்ளோ கஷ்டமா இருந்தாலும் முழுசா ஏத்துக்கிறது.
ஓ.
வானிலை நமக்கு பிடிக்கலன்னாலும் மழை பெய்யுதுன்னா ஏத்துக்கிறோம் இல்லையா, அது மாதிரி அவங்க மாறுவாங்கன்னு நம்புறத விட்டுட்டு இதுதான் நிலைமைன்னு ஏத்துக்கிறது. இதுதான் முதல் படி. கொஞ்சம் வலிக்கலாம், ஆனா இது முக்கியம்.
சரி, இது ஒரு பெரிய மனமாற்றம் தேவைப்படுமே.
ஆமா. இதை ஏத்துக்கிட்ட பிறகு அடுத்த கட்டம் துக்கம், கிரீஃப். இழந்த உறவுக்காக, உடைஞ்சு போன நம்பிக்கைக்காக, அந்த உறவுல நீங்க இழந்த உங்களுக்காக நீங்க துக்கப்படணும்.
ம்.
அதுக்கப்புறம்தான் உங்களை நீங்களே திரும்ப கட்டமைக்க முடியும். ரொம்ப அடிப்படையில இருந்து ஆரம்பிக்கணும். பசிக்குதா சாப்பிடுங்க, தாகமா தண்ணி குடிங்க, இப்படி.
சின்ன சின்ன விஷயங்களை ஆரம்பிக்கணுமா?
ஆமா, எனக்கு பீட்சால என்ன டாப்பிங் பிடிக்கும் மாதிரி உங்க சின்ன சின்ன விருப்பங்களை திரும்ப கண்டுபிடிக்கணும். முக்கியமா உங்களை நம்புற, உங்க உணர்வுகளை மதிக்கிற, உங்க யதார்த்தத்தை கேள்வி கேட்காத ஆன்டி கேஸ் லைட்டர்ஸ்னு சொல்லலாம், சப்போர்ட்டிவான ஆட்களை உங்களை சுத்தி வச்சுக்கணும்.
உங்களை நம்புற ஆட்கள், இது நல்ல யோசனை. சரி, இந்த பச்சாதாப மன்னிப்பு பத்தி என்ன நினைக்கிறீங்க? குணமடையணும்னா கண்டிப்பா மன்னிக்கணுமா?
இது ஒரு நல்ல கேள்வி. பாருங்க, ஒருத்தர் மேல பச்சாதாபப்படலாம், ஆனா அவரை மன்னிக்காமலும் இருக்கலாம்.
ரெண்டும் வேற வேற.
ஓ, அப்படியா? ஆமா, ஒருத்தர் செஞ்ச தீங்கு மன்னிக்கவே முடியாததா இருக்கலாம். குணமடைறதுக்கு மன்னிப்பு கட்டாயம் தேவைன்னு இல்ல. இதுக்கு பல உண்மைகளை ஒரே நேரத்துல ஏத்துக்கிற பயிற்சி உதவும்.
அது எப்படின்னா?
எப்படின்னா, சரி, அவர் வாழ்க்கையில கஷ்டப்பட்டிருக்கலாம், அது ஒரு உண்மை. ஆனா அவர் எனக்கு செஞ்சது தப்பு, அதுவும் ஒரு உண்மை. அந்த தப்பை என்னால மன்னிக்க முடியாது, அதுவும் உண்மை. இப்படி பல உண்மைகளை ஒரே நேரத்துல ஏத்துக்க பழகணும்.
இது ஒரு நல்ல பார்வை. சரி, கடைசியா ஒரு கேள்வி. இந்த நார்சிசிஸ்டிக் குணம் இருக்கிறவங்க அவங்க மாறவே முடியாதா? ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
இது இது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சாத்தியம் இல்லைன்னு சொல்லல, ஆனா மிக மிக அரிது.
ஏன் அப்படி?
ஏன்னா இதுக்கு பயங்கரமான மனத்தாழ்மை வேணும். நீண்ட காலத்துக்கு தீவிரமான தெரப்பி எடுத்துக்கணும். ஆனா அவங்களோட இயல்பு படி தனக்கு பிரச்சனை இருக்குன்னு ஒத்துக்கிறதே பெரிய விஷயம். அப்படியே தெரப்பிக்கு போனாலும் உண்மையா மாறணும்னா அதுக்கு நிறைய உழைப்பு தேவை. அதை செய்ய தயாரா இருக்க மாட்டாங்க, பாதியில நிறுத்திடுவாங்க.
ம்.
சின்ன சின்ன மேலோட்டமான மாற்றங்கள் வரலாம். ஆனா ஆழமான உண்மையான மாற்றங்கிறது ரொம்ப அரிது. அவங்க மாறுவாங்கன்னு நீங்க காத்திருக்கிறது உங்க நேரத்தையும் சக்தியையும் தான் வீணடிக்கும்.
புரியுது. ஆக இன்னைக்கு நாம நார்சிசிசம்னா என்ன, என்பிடிக்கும் அதுக்கும் உள்ள வித்தியாசம், உறவுகள்ல அதோட அறிகுறிகள், தாக்கம், அப்புறம் முக்கியமா அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு முழுமையான ஏற்பு, துக்கம், பச்சாதாபம், மன்னிப்பு பத்தின பார்வைன்னு நிறைய விஷயங்கள் பார்த்தோம்.
ஆமா, முக்கியமா நினைவுல வச்சுக்கோங்க, நீங்க இந்த அனுபவத்திலிருந்து கண்டிப்பா குணமடைய முடியும். உங்க நல்ல குணமான பச்சாதாபத்தை இழக்காமலே உங்களை நீங்க பாதுகாத்துக்க முடியும். உங்க எனர்ஜிய ஆரோக்கியமான நல்ல உறவுகள்ல முதலீடு பண்ணுங்க. நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு விஷயம் இறுதியா சொல்றோம். இந்த உறவு முறைகளை பத்தி இப்ப நீங்க தெரிஞ்சுக்கிட்டது, உங்க கடந்த கால அனுபவங்களை நீங்க இனி எப்படி பாப்பீங்க, அப்புறம் உங்க எதிர்கால உறவுகளை, அது காதலா இருக்கலாம், நட்பா இருக்கலாம், குடும்ப உறவா இருக்கலாம், ஏன் வேலை இடத்துல கூட இருக்கலாம், நீங்க எப்படி அணுகுவீங்க? இதை மாற்றுமா? யோசிச்சு பாருங்க.